என் கரத்தில் இருக்கும் சேவற்கொடி வெறும் போர்க்கொடி மட்டுமல்ல, வாழ்க்கையின் நம்பிக்கையின் அருளின் நித்திய முன்னேற்றத்தின் அடையாளம். இன்றைய காலத்தில் நாம் சந்திக்கும் சிக்கல்கள், குழப்பங்கள், எதிர்ப்புகள் அனைத்துக்குமே ஒரு தீர்வை தேடி நம்முள் எண்ணங்கள் அலைப்பாயும் பொழுது முருகன் உன்னை தேடி சேவற்கொடியை தொடு, உன் வாழ்விற்கு தேவையான முக்கியமான ஒன்று உன் கரத்தில் வந்து சேரும் என்று சொல்லி இருக்கின்றேன். அதன்படி நீ இன்று தொட்டும் விட்டாய். தீர்க்கம் மற்றும் தீமையை அழிக்கக்கூடிய ஞானத்தை வேல் தருகின்றது. தன்னலமற்ற சேவையும் பணியையும் அறிவுறுத்துகின்றது இந்த மயில். திடீரென உன்னை தூண்டக்கூடிய இந்த மெய்ஞானம் தான் சேகர் கொடி. இன்று நீ இந்த கொடியை பார்த்து விட்டாய், தொட்டு விட்டாய். உன்னை காக்கும் சக்தியாக என்றென்றும் இருந்து உன் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் நான் தீர்த்து வைப்பேன். உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய பயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சோகங்களும் விலக்கக்கூடிய நேரம் இது. உன்னுடைய கருத்து ஒரு தெளிவை பெறும். உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் நல்லதொரு முடிவு கிடைக்கும். உன் பின்னால் பின்னப்பட்டு கொண்டிருக்கும் சதிவலைகளை எல்லாம் அறுத்தெறியக்கூடிய சக்தி இந்த முருகனுக்கு எப்பொழுதும் உண்டு. யார் எப்படிப்பட்டவர்கள் என்று நீ உணருவதற்கு சிறிது கால தாமதமாகின்றது. ஆனால் உனக்குள் புகுந்து உன் உள்ளுணர்வை தூண்டி அவற்றை தெளிவாக உனக்கு கற்பித்து அந்த பிரச்சனையில் நீ மாட்டிக்கொள்ளாமல் இருக்கின்ற பிரச்சனைகளையும் சரி செய்வதற்கான உந்து சக்தியாக இந்த முருகன் உன் வாழ்க்கையில் நான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். ஏதோ ஒரு நாள் ஏமாந்தோம், அதிலிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டோம், மீண்டும் அந்த செயலில் ஈடுபடாமல் இருக்கின்றோமா? தெரிந்தோ தெரியாமலோ மீண்டும் அந்த விஷயத்தில் நாம் நுழைய முற்படுகின்றோம். எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற அசட்டு தைரியம் ஒன்று துளிர்விடுகின்றது. கடவுளின் மேல் நம்பிக்கை இருக்கின்றது என்கின்ற ஒரு உந்துதலோடு சில விஷயங்களை மீண்டும் செய்ய துடிக்கின்றோம். ஆனால் அது தவறு என்று மனதிற்கு தெரிந்தும் மீண்டும் மீண்டும் அது செய்யக்கூடிய தூண்டுதல் எங்கிருந்து வருகின்றது? உனக்குள் இருக்கின்ற அந்த எதிர்மறை எண்ணங்களினால்தான். அந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் எப்பொழுதும் உனக்குள் இல்லாமல் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். தோன்றுகின்ற எண்ணங்கள் யாவும் நேர்மறையாக இருக்குமாறு பார்த்து கொண்டால் முளையிலேயே நல்ல விதையை விதைத்து, ஆரோக்கியமான விதையை விதைத்து வெற்றி கனியையும் கரத்தில் பெறலாம். முளையிலேயே அது சத்தற்றது என்று தெரிந்தாலும் விதைத்து என்ன பலன் இருக்கும்? நீர் ஊற்றி வளர்த்தாலும் அது வீண்தானே. நம்பிக்கையின் ஆழம் எதுவரை இருக்கின்றதோ அதுவரைதான் அந்த வளர்ச்சி என்பது இருக்கும். உன் முன்னால் இருக்கக்கூடிய தீயனவைகளை பார்க்காமல் எப்பொழுதும் உன்னை சுற்றி இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் கூர்ந்து கவனித்தால் நல்லது எது கெட்டது எது என்று தானாக உனக்கே தெரிய ஆரம்பித்துவிடும். உனக்கு புரியாத விஷயங்களையும் தெரியாத விஷயங்களையும் நான் உனக்கு புரிய வைப்பேன்.
இது நாள் வரை ஒரு சில விஷயங்கள் உன் கரத்திற்கு இன்னும் கிடைக்கவில்லை என்றதால் மிகவும் சோகத்தோடு இருந்தாய். எதற்காக நம் மனம் இப்படி வாடி நிற்கின்றது என்ற கேள்வி உனக்குள்ளேயே எழுகின்றது. கிடைக்காது என்று நீயே முடிவு செய்துவிட்டு அதை ஒரு சில நாட்களில் ஒதுக்கவும் ஆரம்பித்தாய். உன்னை தேடி வரும்பொழுது அதில் ஏதாவது பிரச்சனை வந்துவிடுமோ என்று நீயே ஒதுங்கி நின்றாய். ஆனால் அந்த குழப்பத்திற்கெல்லாம் ஒரு முடிவை கட்டி அது உன்னுடைய கரத்தில் சர்வ நிச்சயமாக கிடைத்து உனக்கு முழு மகிழ்ச்சியை எப்பொழுதும் அளிக்கக்கூடியதாக இருக்கும் என்று நான் இப்பொழுது உனக்கு உறுதியை கொடுக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களையும் உனக்கு சாதகமாக நிச்சயம் மாற்றி தருவேன். என் அருளால் உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் என்பதை இப்பொழுது தெரிவிக்கின்றேன். நல்லதொரு வாழ்க்கை உனக்காக காத்திருக்கின்றது. நல்லது நடக்கும்.